அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் நூற்றி பத்தொம்போதிலிருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரை உள்ள வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். உணும் உணர் உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவாதீத அருட்பெரும் ஜோதி. பொது உணர் உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெரும் ஜோதி. இது அந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். உணும் உணர் உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவா அதீத அருட்பெரும் ஜோதி. அதாவது போன பதிவில் நம்ம பார்த்தோம், இந்த கரணங்களாகிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், அதனாலேயோ இந்த உடம்பு என்று சொல்லக்கூடிய மெய், கண், வாய், மூக்கு, செவி இவைகளினாலோ இவைகளை கடந்து தான் அருட்பெரும் ஜோதி அனுபவமாக நாம் உணர முடியும் அப்படின்னு சொல்லி போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதெல்லாம் எப்படி கடக்கிறது? போனதில் சொன்னார், அந்த கரணங்களாலும் அந்த உடலாலும் நம்ம வந்து அதை கடந்து தான் அருட்பெரும் ஜோதி அனுபவத்தை அனுபவிக்க முடியும்னு சொன்னார். அது எப்படி கடக்கிறது அப்படின்றதுக்கு தான் இங்கே வந்து சொல்கிறாரு. அதுக்கு தான் எப்படி போடுறாரு, உணும் உணர் உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவா அதீத அருட்பெரும் ஜோதி. அதை எப்படி கடக்கிறது? அதுக்கு தான் வள்ளல் பெருமான் வந்து தெளிவாக சொல்லுவார், நம்ம எப்பயுமே வந்து சிற்சபையின் கண்ணே மனசை வைக்கணும். அதுக்கு நம்ம புருவ மத்தியில் வந்து மனசை வச்சு பழகணும். ஏன்னா இங்கே வந்து அப்படி பழக பழக நம்மளுக்கு வந்து அந்த சிற்சபைக்குள்ளே நம்ம உள்ளே போயிடலாம். எப்பயுமே நம்ம வந்து இங்கேயே மனசை வச்சுருக்கணும்னு சொல்லி சொல்லுவார். அப்போ இன்னும் ஒன்றும் சொல்லுவார், நம்ம வந்து ஆசாரியர், அதாவது குருவின் மூலமாக நம்ம வந்து அவருடைய இந்த நெற்றிக்கண்ணை வந்து நம்ம திறப்பித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இன்னும் ஒரு இடத்துல சொல்லுவார், எவ்வித தந்திரத்தினாலாவது இந்த நெற்றிக்கண்ணை நம்ம திறந்துக்கிறணும். அப்போ இது மூணையும் நம்ம இணைச்சி பார்க்கணுன்னா, இந்த இந்த குரு மூலியமாக நம்ம இந்த நெற்றிக்கண்ணை திறக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு எறும்பு ஊறுற மாதிரி ஒரு அனுபவம் இங்கே உண்டாகும். அந்த அனுபவத்து மேலேயே நம்ம நாட்டம் வச்சுருந்தோம் போது அவர் சொல்கிறார்ல, அந்த சிற்சபையின் கண் எப்பயுமே மனசை வச்சுருங்க, அதுக்கு புருவ மத்தியிலேயே உங்கள் மனசை வச்சு பழகுங்கன்னு சொல்லுவார். அப்போ அந்த ஒரு குரு மூலியமாக நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம திறந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அல்லது நம்ம வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி இந்த தயவு வடிவமாகவே மாறும்போது நம்மளுக்கு இயல்பாகவே இந்த நெற்றிக்கண்ணில் வந்து திறந்துக்கொள்ளும். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு எறும்பு ஊற மாதிரி ஒரு அனுபவம் உண்டாகும். அந்த அனுபவத்தையே நம்ம வந்து க உணர்வால் உணர்ந்துக்கிட்டே இருக்கும்போது மற்ற இந்த கரணங்கள் ஆகிய அந்த மனம், புத்தி, சித்தி, அகங்காரம் இது வேலை செய்யாது. இந்த உடம்பு, இந்திரியங்கள் அதனாலையும் எந்த வேலையும் செய்யாமல் நம்ம அந்த உணர்வு எல்லாத்தையும் அந்த அந்த துடிப்பு, அந்த எறும்பு ஊர்வ மாதிரி உள்ள அது மேலேயே நம்ம அந்த உணர்வை ஃபுல்லாக அங்கேயே நம்ம ஒடுக்கும்போது நம்மளுக்கு அனுபவமாக பேரொளியாக நம்ம அந்த அனுபவத்தின் முடிவாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பேரொளியாக நாம் காணலாம் அப்படின்றதான் இந்த ரெண்டு வரியில் சொல்கிறாரு. இதுக்கு வள்ளல் பெருமான் உரைநடையில் வந்து அந்த நெற்றிக்கண்ணை திறந்தால் என்ன கிடைக்கும், அது எப்படி திறக்கணும், அது எது மூலியம்லாம் நம்ம திறக்கலாம் அப்படின்னு அங்கே தெளிவாக சொல்கிறாரு. அந்த பாடலை படிச்சுட்டு இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். அப்புறம் மீதி உள்ள ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை அப்புறம் பார்ப்போம். இப்போ என்ன சொல்கிறாருன்னா உரைநடையில் ஞான சித்தியும் ஒளி நிலையும் அப்படின்ற தலைப்பில் அவர் சொல்கிறாரு, நாம் நெற்றியில் இருக்கும் நடுக்கண்ணை ஆசாரியர், அதாவது குரு குணு குரு அனுகிரகத்தால் திறப்பிக்க பெற்றுக்கொள்வது நலம். ஏனெனில் மேற்படி நெற்றிக்கண்ணை திறக்க பெற்று கொண்டவனுக்கு எல்லா அனுபவங்களும் பட்டப்பகல் போல் தெரியும். அவன்தான் சுத்த ஞானி. மேற்படி ஞானி தயவோடு ஒரு பிரேதத்தை பார்த்த மாத்திரத்தில் பிரேதம் உயிர் பெற்று எழும். மேற்படி ஞானிக்கு ஆன்மாக்களினது அபக்குவ பரிபாகத்தால் சினம் தோன்றினால் உடனே அந்த ஜீவன் பஸ்பமாகி விடுவான். மேற்படி ஞானிக்கு மேற்குறித்த அடையாளங்கள் உள. மேற்படி அப்படி சொல்லிட்டு இப்படியும் சொல்கிறார், மேற்படி கண்ணை திறப்பதற்கு ஒரு கதவும் பூட்டும் உள்ளது. மேற்படி பூட்டை அருள் என்கின்ற திறவுகோலை கொண்டு திறக்க வேண்டும். ஆதலால் மேற்படி அருள் என்பது ஆன்ம இயற்கையால் அடையும் பெரும் தயவு. நாம் தயா வடிவமானால் மேற்படி அனுபவம் தோன்றும். அதாவது குரு மூலியமாக அந்த நெற்றிக்கண்ணை திறந்துக்கிட்டோம்னா எல்லாம் பட்டப்பகல் போல் தெரியும்னு சொல்லி சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, அப்போ அது போல் ஒரு குரு உங்களுக்கு அமையலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்பவுமே தயவு வழியிலேயே இருக்கும்போது அந்த நெற்றிக்கையில் உள்ள அந்த பூட்டு, அந்த கதவு இருக்குது, பூட்டு இருக்குன்றாரு. அந்த பூட்டு திறந்து கதவையும் திறந்து நம்ம உள்ள அனுபவமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கேயும் அதைத்தான் சொல்கிறாரு. அதைத்தான் அந்த உணவு உணும் உணர்வு அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லை. அந்த குரு மூலியமாகவோ அல்லது நம்ம தயவின் மூலமாகவோ நாம் அந்த புருவ மத்தியிலேயே மனசை வச்சுருக்கும் போது ஒரு எறும்பு ஊறுற மாதிரி ஒரு உணர்வு வரும். அதான் அந்த உரு உணும் உணர்வு. அந்த உணும் உணர்வை வந்து நம்ம அந்த உணர்வை ஃபுல்லாக, அதாவது இந்த மனத்தினாலேயோ இந்த உடலினாலேயோ இல்லாமல் நம்ம உணர்வுகளை எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கேயே வச்சு அந்த புருவ மத்தியிலே நம்ம சதா சர்வகாலமும் அந்த உணர்வு மேலேயே நம்ம அந்த அந்த எறும்பு ஊறுற மாதிரி இருக்க அந்த உணர்வு மேலேயே நம்ம செ செலுத்திக்கிட்டு இருக்கும்போது அதோட அனுபவம், அந்த அனுபவத்தின் முடிவில் வந்து பேரொளியாக அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் தரிசிக்கலாம் அப்படின்றதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், பொது உணர் உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெரும் ஜோதி. அதாவது இதுக்கு எப்படி அர்த்தம் எடுக்கலாம்னா, போன பதிவில் நம்ம பார்த்தோம், எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் பாவிக்கும் அந்த ஒரு அந்த ஒரு பாவனை, அந்த ஒரு எல்லா உயிரையும் தம் உயிர் போல் பாவிக்கக்கூடிய அந்த நிலையை வந்து நம்ம வளர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுபோல் உள்ளவன் தான் ஆண்டவனும் ஆவான்றார். அந்த மாதிரி எண்ணங்களை யார் வருவித்து கொண்டு அந்த நிலையில் எல்லா உயிரையும் தம் உயிர் போல் பாவிக்கக்கூடியவன் எவனோ அவன் ஆண்டவனும் ஆவான் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாரு. இங்கேயும் அந்த மாதிரி ஒரு அர்த்தம் எடுக்கலாம். பொது உணர் உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெரும் ஜோதி. அப்படி இல்லாமல் உள்ளார்ந்த அர்த்தமாக பார்க்கும்போது பொ நம்ம முன்னாடி பதிவிலே பார்த்துருக்கோம், பொது என்பது புருவமத்தி, புருவமத்தியாகிய சிற்சபை தான். அப்போ இந்த அருட்பெரும் ஜோதி அனுபவம் போன பதிவில் பார்த்தோம். இந்த கரணங்கள், இந்த உடல் இவற்றிற்கு மேலே தான் அந்த அனுபவம் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். இங்கே வந்து இந்த உடலில் வந்து அந்த அனுபவம் எங்கே கிடைக்குதுன்னு சொல்கிறாரு. அதாவது இந்த பொதுவாகிய சிற்சபை, இதை தான் ஞான பூரண ஆகாயம்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பதிவுக்கு முன்னாடி பார்த்தோம். அதாவது எல்லாமே அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய இடம் இந்த புருவ மத்தியாகிய சிற்சபை. அப்போ நம்ம வந்து இந்த அதனால தான் அவர் எப்பயுமே சிற்சபையின் கண்ணே அந்த புருவ மத்தியின் கண்ணே மனசை வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது வைக்க சொல்கிறதுக்கு காரணம், நம்மளுக்கு வந்து இந்த அருட்பெரும் ஜோதி அனுபவம் இங்கே தான் கிடைக்கும், வேறு எந்த இடத்துலையும் கிடைக்காது. உடலில் வேறு எந்த இடத்துலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த இடத்துல தான் அனுபவங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இங்கேயே மனசை வச்சு அந்த பழகணும். அதுதான் அப்படி பழகும் போது தான் அந்த உணர்வு தோன்றும். அந்த உணர்வு மேலேயே மனசை வச்சுக்கிட்டே இருக்கும்போது சதா சர்வகாலம் வரும்போது அதோட அந்த அனுபவம், அந்த அந்த உணர்வு, அந்த அது அந்த பூரணத்துவம் பெறும்போது நம்ம வந்து அதை முழுசாக வந்து நம்மளுக்கு எல்லாமே அங்கே ஒடுங்கும் போது மனசு நம்மளுக்கு அந்த அருட்பெரும் ஜோதியை நாம் காணக்கூடிய அந்த பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இதுக்கு வந்து அவரே சான்றா வந்து ஞானசரியில் ஒரு ரெண்டு பாட்டு, பொதுனா அந்த புருவ மத்தியாக சிற்சபை தான் சொல்கிறாரு அப்படின்றதுக்கு ஞானசபையில் ரெண்டு பாட்டு, திருவருட்பால ஒரு பாட்டையும் பாடி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். முதல்ல திருவருட்பால் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வேதாந்த நிலை நாடி விரைந்து முயன்றறியேன், மெய்வகையும் கைவகையும் செய்வகையும் அறியேன், நாதாந்த திருவீதி நடந்திடுதற்கு அறியேன், நான் யார் என்றறியேன், எங்கோன் யார் என்றறியேன், போதாந்த திருநாடு புகழறியேன், ஞான பூரண ஆகாய என் ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனோ, ஏதாந்த இயேன் சரிதம் எங்கனம் நான் புகுவேன், யார் குறைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலே அறிந்திலேனே. அதாவது ஞான பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிந்திலேன் அறிவேனோ அப்படின்றாரு. இதுதான் ஞான பூரண ஆகாய பொது அப்படின்றாரு. அந்த பொதுன்னா இதுதான், அதாவது சிற்சபை ஆகிய புருவமத்தி, அதுதான் இங்கே சொல்கிறாரு. ஞான சரியில் ஒரு ரெண்டு பாட்டில் பாடியிருக்காரு, அதை இப்போ பாடுறேன். அதாவது நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ, நெடுமொழியே உரைப்பனன்றி கொடுமொழி சொல்வேனோ, சார்புறவே அருளமுதம் தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மீன் உலகியலீர் உண்ணியவாறு உற்றிடுவீர் விரைந்தே. இங்கே என்ன சொல்கிறார் பாருங்க, சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள், அதைத்தான் சொல்கிறார். இங்கே தான் அந்த திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்றது, இங்கே தான் அருட்பெரும் ஜோதி அந்த திருநடம்னா நம்ம பார்த்தோம் ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி, அதைத்தான் இங்கே திருப்பொது அப்படின்றாரு. இன்னொரு பாட்டிலையும் சொல்கிறாரு, ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெரும் ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசர நீத்து எனை ஆட்கொண்டு எண்ணியவாறு அளித்தான் எல்லாம் செய் வல்ல சித்தன் என் உயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் அருள் சித்தி நடம் புரிய திருவுளம் கொண்டு எழுந்து அருளும் திருநாள் இங்கு இதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகியீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. இங்கே என்ன போகிறார் பாருங்க, தேசுடைய பொதுவில் அருள் சித்தி நடம் புரிய திருவுளம் கொண்டு எழுந்தருளும் திருநாள் இங்கு இதுவே அப்படின்றாரு. இங்கேயும் பொதுவில் தான் வந்து அருள் சித்தி நடம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெளிவாகுதுன்னா, நம்ம இந்த உடலில் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் காரியப்படு காரியப்படக்கூடிய இடம் புருவ மத்தியாகிய இந்த சிற்சபை தான். அதனால தான் வள்ளல் பெருமான் எப்பயுமே புருவ மத்தியிலேயே நம்ம மனசை வைங்க அப்படின்றாரு. இந்த புருவ மத்தியிலே மனசை வச்சுட்டே இருக்கும்போது அந்த அனுபவம் அதிகமாக அதிகமாக அது உள்முகமாக நம்ம பயணித்து, உணர்வுகள்லாம் நுட்பமாகி உள்முகமாக பயணித்து சிற்சபையை நோக்கி உள்ளே பயணிச்சிருவோம். உள்ளே போனோம்னா ஆன்மாவை தெரிஞ்சு ஆன்மாவுக்குள்ள ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த பேரொளியாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியின் தரிசனம் கிடைக்கும். நாம் ஒரு முறை இந்த அருட்பெரும் ஜோதியை கண்டுவிட்டால் நம்மளுக்கு எல்லாம் எல்லாம் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பயணம் மேல் நோக்கிய பயணமாக தான் இருக்கும். கீழ்நிலைக்கு நம்ம வர வாய்ப்பே இல்லை. நம்ம சிறப்பாக நம்ம இந்த மனித பிறவி பெற்றதின் பயன் அப்போ தான் நம்மளுக்கு. நம்ம இப்படியே இருந்து இந்த இக வாழ்க்கையிலே இருந்தோம்னா ஒரு பயனும் இல்லை. சாப்பிட்டு சாப்பிட்டு உறங்கி உறங்கி மரணித்து விடுவோம். ஆனால் இந்த வாழ்க்கை வாழ்க்கை அல்ல. நாம் இந்த ம இந்த மனிதனாக பிறந்ததற்கான அந்த முக்கியமான நம்ம நம்ம ஏன் மனிதனாக பிறந்திருக்கோம் அப்படின்னாலே அந்த கடவுளை கண்டு அவர் அந்த பூரணத்துவம் பெற்று கடவுள் நிலையாகி அந்த வள்ளல் பெருமான் பெற்ற அந்த ஒப்பு உயர்வற்ற அந்த நிலையை நாமும் பெறணும். மரணமில்லா பெருவாழ்வில் நாமும் வாழ வேண்டும். அதற்கான பயிற்சிகள், அதற்கான தெளிவுகளை நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. மீண்டும் என் என்னோட சேர்ந்து நீங்களும் பயணியுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.